தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் நடிகர் கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல நடிகர் கவலைக்கிடம். பிரபல பாலிவுட் நடிகர் கவலைக்கிடமாக உள்ளார். பிரபல பாலிவுட் நடிகர் கோவிந்தா, இவர் இந்தி திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். இளம் பெண்களின் கனவு நாயகனாக திகழ்ந்தவர். காங்கிரஸ் கட்சி சார்பில் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டவர். கோவிந்தா தற்பொழுது மும்பையில் வசித்து வருகிறார். திரைப்படங்களில் நடித்து வருகிறார். அவருடைய வீட்டில் மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார். அவருடைய வீட்டைச் சேர்ந்தவர்கள் கோவிந்தாவை மும்பையில் உள்ள ஒரு தனியார் அர மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அவர் மூச்சு பேச்சின்றி உள்ளார், சுயநினைவின்றி உள்ளார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் நினைவு திரும்பவில்லை. பிரபல திரைப்பட நடிகர் கோவிந்தா உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பது இந்தி திரைப்பட உலகத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சி அதிர்ச்சி அடைந்துள்ளது. கோவிந்தாவின் ரசிகர்கள் மிகுந்த வருத்தத்தில் உள்ளனர். மருத்துவமனையை சுற்றி கோவிந்தாவின் ரசிகர்கள் குவியத் தொடங்கியுள்ளனர்.